சுவாமி சரணம் இந்த சபரிமலை யாத்திரையானது இன்றளவில் கலியுக தெய்வமான ஐயப்பனை வேண்டி கார்த்திகை ஒன்றாம் தேதி கண்டிப்பாக மாலை அணிந்து விரதம் இருந்து பெருவழிப்பாதையில் செல்வது மிக மிக உத்தமமான ஒரு செயலாகும் உடல்நிலை காரணமாக சிறிய பாதையில் செல்வது பரவாயில்லை ஆனால் கார்த்திகை ஒன்றன்று மாலை அணிந்து அணிய வேண்டியது மிக மிக கட்டாயமான ஒரு விஷயம் ஏன் இந்த கார்த்திகை ஒன்று வந்து மாலை போடணும்னு சொல்கிறாங்கன்னா சபரிமலை கோயிலுடைய பிரதிஷ்டை தினம்ங்கிறது கார்த்திகை ஒன்று ஜோதிங்கிறது கோயிலோட கும்பாபிஷேகமான தினம் அதனால தான் இந்த ரெண்டு நாளைக்கு வந்து எந்த விதமான கணக்கும் இல்லை கார்த்திகை ஒன்று நீங்கள் மாலை போடணும் அப்படின்னோம்னா அதுக்கு நாள் கிழமை எந்த விதமான இதுவும் பார்க்க வேணாம் நீங்க வேணா கேலண்டர் எடுத்து பாருங்க பெரும்பாலும் கார்த்திகை ஒன்று கரிநாள் அஷ்டமி இந்த மாதிரி ஒதுக்கப்படக்கூடிய நாட்களே வரும் எல்லா வல்ல இறைவன் ஐயப்பன் வந்து எந்த நாளுக்கும் அப்பாற்பட்டவர் அதனால இந்த கார்த்திகை ஒன்று வந்து மிக விசேஷமான தினம் நாற்பத்தி ஓரு நாள் விரதம்ங்கிறது மிக மிக முக்கியமான ஒரு விஷயம் நிறைய பேர் வந்து இன்னைக்கு ஒரு பத்து நாள் மாலை போட்டு பதினஞ்சு நாள் மாலை போட்டு போறாங்க அது ஏற்கத்தக்கதல்ல தயவு செய்து மாலை போடும் சாமிமார்கள் ஒரு குருசாமியை ஃபாலோ பண்ணி அந்த குருசாமி கூட துணையோடு நீங்கள் மலைக்கு போனோம் இந்த வருஷம் ஒரு குருசாமி அடுத்த வருஷம் ஒரு குருசாமிங்கிறது கிடையாது இந்த யாத்திரைங்கிறது நிறையா விஷயங்களை நமக்கு தரும் ஒரு வாழ்வியல் ஒழுக்கத்தை தரும் ஒரு நெறிமுறைகளை தரும் ஒரு ஐம்பது பேரோட சேர்ந்து போகும்போது அனுசரிப்பு தன்மையை சொல்லிக் கொடுக்கும் இந்த மாதிரி நிறைய பக்குவங்களை சொல்லி கொடுக்கறதுனால தான் இந்த யாத்திரை மூலமாக நான் கற்கக்கூடிய நம்ம கற்கக்கூடிய பாடம் ஆகவே கார்த்திகை ஒன்று மாலை அணிந்து நாற்பத்தி ஒரு நாள் விரதம் இருந்து ஐயனை சென்றடைங்கள் எல்லாம் உள்ள பயனையும் அடைங்கள் சுவாமி சரணம் சுவாமி சரணம் சுவாமி சரணம் சுவாமியே சரண்பார் பகவானை தரிசனிக்கிறதுக்கு காத்திருந்து காத்திருந்து கார்த்திகை ஒன்றாம் தேதி மாலை அணிஞ்சு நல்லபடியாக விரதம் மேற்கொண்டு இருமுடி சுமந்து பெருவழி கடந்து பதினெட்டாம் படி ஏறி பகவானுக்கு பாதத்தை நெய்யபிசை சமர்ப்பிக்கிற போது நம்ம ஆன்மாவே பகவான்கிட்ட சமர்ப்பிக்கிறோம் அதுதான் இந்த சபரிமலை யாத்திரையோட மிக சிறப்பு என்னென்னா நாம் நம்ம ஆன்மாவை புதுப்பிச்சிட்டு வரோம் ஒவ்வொரு வருஷமும் சபரிமலை யாத்திரை போகும்போது நம்ம ஆன்மாவையும் உடலையும் தேகத்தையும் புதுப்பித்து ஒரு புது மனிதனாக மிக சிறந்த யாத்திரை எங்கும் காணாத யாத்திரை தான் சபரிமலை யாத்திரை தான் இந்த யாத்திரையில் கிடைக்கக்கூடிய பலர்கள் ஏராளம் ஐயனை முழுமனதா நம்பி முழுமனதாக சரணாகதி இடையிறதுக்கு அவர் என்னைக்குமே கைவிட்டதில்லை சுவாமியே சரணம் சுவாமியே சரணம் சுவாமியே சரணம் நடக்கை சவ்வாது மணக்குது குருசாமி நடக்கை சந்தனம் மணக்குது நடக்கை சவ்வாது மணக்குது குருசாமி நடக்கை துளசி வாசம் மலையில வீசும் வலிமய கூட்டும் சொல்லி சபரி மலைக்கு விரதம் இருந்து வாரோ கிளம்பி வாரோம் தெரு வழி சரண சொல்லி சொல்லி சபரிமலைக்கு விரதம் இருந்து வாரம் வாரம் நடக்கையில் செவ்வாது மணக்குது குருசாமி நடக்கை சந்தனம் மணக்குது கன்னிச்சாமி நடக்கை செவ்வாது மணக்குது குருசாமி நடக்கை துளசி வாசம் மலையில வீசும் வலிமைய கூட்டும் சொல்வி மலைக்கு வரதும் இருந்து வாரோ நிகர சங்கமமே அம்பா அம்பாபாலகனே புளிப்பால் குணர்ந்தவனே மகிழ்ச்சியை அழித்தவனே சுவாமியே சரணம் ஐயப்பா சுவாமியே சரணம் ஐயப்பா சுவாமியே சரணம் ஐயப்பா சுவாமியே சரணம் ஐயப்பா ஐயப்பா பங்காளம் தன் மகனே அம்பாளம் வாழ்பவனே வில்லம்பு கை இழந்தி புளியேறி வருபவனே கானகம் வாழ்பவனே கவலைகள் தீர்ப்பவனே கட்டேந்தி வங்கோமையா கண் திறந்து பருமையா ஹரிகர சங்கமே அம்பா பாலகனே புளிப்பால் கூ ழித்தவனே சுவாமியே சரணம் ஐயப்பா யப்பா சுவாமியே சரணம் ஐயப்பா ஐயப்பா சுவாமியே சரணம் ஐயப்பா சுவாமியே சரணம் ஐயப்பா கார்த்திக மால இட்டு ஒரு மண்டல நோம்பிருந்து கட்டேந்தி அஞ்சு மலை கால்நடையாதான் கடந்து பதினெட்டு படிகள் ஏறி பொன்னம்பள மலைகள் கண்டு ஆனந்த கூத்தன் மகன் பாதத்தில் தான் கிடக்க ஹரிகர சங்கமே அம்பா பாலகனே புளிப்பால் குணர்ந்தவனே மகிழ்ச்சியை அழித்தவனே சுவாமியே சரணம் ஐயப்பாய స్వామీ శరణం అయ్యప్ప మయ్యప్పయ స్వామీ శరణం అయ్యప్ప మయ్యప్ప స్వామీ శరణం అయ్యప్ప అయ్యప్ప ఆర్యవంశసు సుజాత నమో నమో వీరాదు నమో నమో श्वगायाचिददेवा नमो नमो बहु कोटि भूतवङ्कितदेवा नमो नमो विधिनाशनरूपा नमो नमो मोहना नमो नमो राजेवक वीरा नमो नमो वा जिवारणवा नमो नमो गीतनट्यविनोदा नमो नमो विरादि गोरपापविनाश नमो नमो हारणो कुरदारी ज्योषिषाचितपीठा नमो नमो जयशीनानमङ्गलरूपा नमो नमो कानान्तरवासा नमो नमो वासवरचितदेवा नमो नमो निपदा सा गान्थशृङ्गो नमो शान्तितायकदेवा नमो नमो देववन्द्यगिरीशा नमो नमो परदेव मूलमन्त्रस्वरूपा नमो नमो बालविग्रहमूला नमो, नमो पुत्र दयक देवा नमो नमो वरबा